ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சா சுட சுட சாதம், களின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயம் பெருசு பெருசாக அரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இதை நம்ம வறுத்து அரைக்க தான் போகிறோம். அதனால் பெருசு பெருசாகவே இருக்கட்டும். இதில் பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம நான் மூணு பழுத்த தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையும் இது கூடவே நல்லா சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு பீக்கங்காய், நாலு கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகத்துக்கு மட்டும்தான் தண்ணி சேர்க்கணும், அதிகமாக தண்ணி சேர்த்துடாதீங்க. அதுக்கப்புறம் இந்த ரெசிபி நல்லா இல்லாமல் போயிடும், ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துக்குங்க. பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துடுச்சு. நல்லா காய்கறியும் வந்து வெந்துடுச்சு. இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இதை இது கூடவே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி வைக்கலாம். நான் வந்து சாதத்துக்கு சாதத்துக்கு தான் நான் சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுனால நான் சட்டியில் போட்டு கடைஞ்சிருக்கேன். நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான பீக்கங்காய் கத்திரிக்காய் சட்னி தயார். இது இட்லி, தோசை, சுட சுட சாதம், களின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.